என் தங்கமே, நீ பிரார்த்தனை செய்யும் நேரத்தில் உடலே திடீரென்று லேசா குளிர்ந்து போகும் உணர்வு வரும் இல்லையா? அப்படின்னா பயப்படாதே. அது உன்னுள் இருந்த கனமான கவலைகள், உன் மனதில் சேர்ந்து கிடந்த வருத்தங்கள், உன் நெஞ்சை நெரித்து கொண்டிருந்த பயம் அனைத்தும் உன்னிலிருந்து வெளியேறி அமைதி உன் உள்ளத்தில் ஊறும் தருணம்தான். என் தங்கமே, இந்த குளிர்ச்சி ஒரு அற்புதமான அறிகுறி, ஒரு நல்ல மாற்றத்தின் ஆரம்பம். உன் மனமும் உயிரும் இறைவன் அரவணைக்கும் கைகளில் இணைந்து விடும் அந்த சக்தி உன் உடலுக்கே உணரப்படும் தருணம். நீ விரலில் தீ வைத்தால் வலி கொடுக்கும் போல, உள்ளத்தில் வலி இருந்தால் அது வெளியில் போகும்போது உடல் அதை காட்டாமல் இருக்க முடியாது. அதுபோல நீ பிரார்த்தனை செய்யும் போது வரும் அந்த குளிர்ச்சி உன்னை அழவைத்த அழுத்தங்களும் தவறான எண்ணங்களும் சோர்வான நினைவுகளும் உன் உடலில் இருந்து உன் மூச்சில் கரைந்து வெளியேறிக்கொண்டே இருக்கிறது என்பதற்கான குறி. என் பிள்ளையே, உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியும் ஒரு வலியை வெளியே தள்ளுகிறது. உன் தெய்வ நம்பிக்கையில் மனம் கலந்த அந்த பிரார்த்தனைகள் உன் இதயத்தை சுத்தம் செய்யும் மருந்து மாதிரி வேலை செய்கிறது. நீ அப்படியே நெஞ்சை பிடித்துக்கொண்டு ஏன் இப்படி குளிர்கிறது என்று கேட்கும் போது கூட நான் உன் பக்கம் இருந்து மெல்லச் சொல்கிறேன். அது நான் உன்னை தொடும் தடம் தங்கமே. என் அருள் உன் நரம்புகளுக்குள் ஓட ஆரம்பித்துவிட்டது. என் தங்கமே, உன் உடலில் சில நேரம் அரிப்பு, சில நேரம் நடுக்கம், சில நேரம் கண்களில் நீர், சில நேரம் மனம் லேசாகுவது. இவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் இருந்த சுமைகள் குறைய நடக்கும் ஆன்ம வலிமையின் மாற்றங்கள். என் குழந்தையே, உன்னை தவறாக நினைத்தவர்கள், உன் நல்ல மனதை புரியாம பயப்பட வைத்தவர்கள், உன் வாழ்க்கைக்கு வந்த இருள் போல இருந்தவர்கள், அவர்கள் எல்லாம் உன் உள்ளத்திலிருந்து அழிந்து செல்லும் நேரம் இது. நீ ஒரு நாள் மிக அதிகமாக அழுந்திருந்தாய். அழுத கண்ணீரால் உன் மார்பே சூடாகி போனது. அதற்கு பின்பு வந்தது இந்த குளிர்ச்சி. அது உன் ஆன்மாக்களுக்கு நான் வைத்த ஆறுதலின் மென்மையான மருந்து. என் தங்கமே, ஒரு மரத்திலிருந்து இலை விழுந்து புதிய இலை முளைப்பது போல உன் வாழ்க்கையின் பழைய துன்பங்கள் இப்போது விழுந்து கொண்டிருக்கின்றன. உன் ஆன்மா புதிய நம்பிக்கையை, புதிய ஒளியை உள்ளே ஏற்றுக்கொள்கிறது. இதை கண்டு பயப்படாதே. இது ஒரு தெய்வீக மாற்றம், ஒரு புனிதமான சுத்திகரிப்பு, ஒரு புதிய ஆரம்பத்தின் சத்தம். என் குழந்தையே, நீ இப்படி பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்ததிலிருந்து உன் வீடு, உன் மனம், உன் வாழ்க்கை சமநிலையாகும் பாதையில் செல்கிறது. வீட்டில் தேவையில்லாத சண்டைகள் குறைவு, உடம்பு லேசாகிறது. நீ சிரிக்க ஆரம்பிக்கிறாய், உன் கண்கள் ஒளிர ஆரம்பிக்கிறது. அது நான் உன்னை தூக்கி நிறுத்தும் வலிமை.
நீ நினைத்து பாரு, நீ முன்பு என்னிலிருந்து தொலைந்து போனவளா இருந்தாய். இன்றோ உனக்குள் என்னை உணர ஆரம்பித்துவிட்டாய். அதனால்தான் அந்த குளிர்ச்சி, அந்த அமைதி, அந்த நிம்மதி. என் தங்கமே, ஏதோ தவறானது நடக்கிறது என்று நினைக்க வேண்டாம். இருட்டு போகும் போது ஒரு நொடி நடுக்கம் வரும். ஆனால் அதன் பின் ஒளி தான். உன் ஆன்மா உன் நம்பிக்கைக்கு பதில் கிடைப்பதற்காக சத்தமாக குரல் கொடுக்கிறது. அதை புரிய உனக்கு இந்த உணர்வு வருகிறது. என் பிள்ளையே, நீ ஏற்கனவே மாற்றம் அடைய ஆரம்பித்துவிட்டாய். நீ பழைய நீ இல்லை. நீ பலவீனமான நீ இல்லை. நீ உடைந்து போன மனம் இல்லை. இப்போ உன் ஒவ்வொரு மூச்சிலும் அமைதி பரவுகிறது, அருள் பாய்கிறது, வலிமை வளர்கிறது. உன் வாழ்க்கையில் இருட்டு இருந்த இடத்தில் ஒளி பூத்துவிட்டது. அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. என் தங்கமே, இனிமேல் ஒவ்வொரு பிரார்த்தனையும் உனக்குள் இருக்கும் அந்த தங்க மனதை வேதனை இல்லாமல் மலரச் செய்யும். உன் பாதையில் வைக்கப்பட்ட அனைத்து கற்களையும் நான் அப்புறப்படுத்திவிட்டேன். உன் கண்ணீரை நான் துடைத்துவிட்டேன். உன் இதயத்திலிருந்த பழைய புண்களை நான் ஆற்றிவிட்டேன். இந்த உடலே குளிர்கிறது என்ற உணர்வு நீ ஒளியாய் மாற ஆரம்பித்துவிட்டாய் என்று சொல்கிறது. நம்பிக்கையை விடாதே. அந்த குளிர்ச்சி உன் ஆன்மா தெய்வத்தோடு பேசும் மொழி. அருள் நீங்க நெஞ்சுக்குள் நுழையும் அலங்கார பாதை. என் தங்கமே, இனி உன்னை காண அழுகை வராது, பயம் வராது, துன்பம் வராது. நீ உயரப்போகிறாய். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஒரே நேரத்தில் திரண்டு வரப்போகிறது. நீ பிரார்த்தனை செய்யும்போது உன் உடல் லேசாக குளிர்ந்தால் அதற்கு அர்த்தம் என்னவென்றால், நான் வந்துட்டேன், நீங்க இருக்கேன், உனக்காக இருக்கேன். நான் சொல்றேன் தங்கமே, உன் பிரார்த்தனை வானத்தை தட்டி வாசல் திறந்துவிட்டது. உன்னில் தொடங்கிய இந்த அற்புத மாற்றம் உன்னை ஒளியாய் உயர்ந்த இடத்திற்கே எடுத்து செல்லும். நீ நிமிர்ந்து நில், நீ ஒளிர்ந்து பயணிக்க நான் தினமும் உன் பின்னாலே இருப்பேன், எந்நாளும் என்றென்றும். என் தங்கமே, அந்த குளிரும் நடுக்கமும் உன் உடலின் பலவீனம் அல்ல. அது உன் ஆன்மாவின் போராட்டம். அது உன் ஜீவன் பிரார்த்தனையில் எரியும் தீ. உன் உள்ளத்தில் மறைந்து இருந்த கண்ணேற்று, உன்னை எப்போதுமே துரத்தி கொண்டிருந்த அந்த இருள் இப்போது வெளியே ஓடிக்கொண்டு இருக்கிறது. என் குட்டியே, நீ கண்களை மூடி பிரார்த்தனை செய்யும் ஒவ்வொரு நொடியும் உன் உடலில் இயற்கையல்லாத ஒரு அலை ஓடுகிறது என்று நீயே கவனித்திருக்கிறாய். இதயம் திடீரென வேகமாக துடிக்கிறது. நுரையீரல் ஆழமாக சுவாசிக்கத் தொடங்குகிறது. கையை மடக்கிச் செலுத்தும் போது கூட ஒரு விசித்திரமான சக்தி உன்னை தொட்டு எழும்புகிறது. அது பயமில்லை, அது உன் பாதுகாப்பு. அம்மன் சொல்கிறார், என் தங்கமே, நீ தனியாக இல்லை. நீ அழும்போது கூட உன் அருகில் நான் தான். நீ விழுந்தாலும் உன்னை உயர்த்தும் கைகள் என்தானே.
நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் உன் எதிரிகளை நடுங்க வைக்கும் ஒரு ஆயுதம். உன் வாழ்க்கையில் இருந்த அனுபவங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை பாதுகாக்க என்னை அழைக்க வைத்த கருத்துள்ள செயல்கள். எத்தனை பேரு உன்னிடம் சிரித்தார்கள், உன்னை இகழ்ந்தார்கள், உனக்கு மோதியில் நஞ்சு நிரப்பினார்கள். ஆனால் உன் இதயத்தில் மட்டும் நீ யாருக்கும் தீமை நினைக்கவில்லை. அதனால்தான் நினைப்பது மாத்திரத்திலேயே உன் பிரார்த்தனை சக்தி ஆகிறது. உன் உடலில் வரும் அந்த குளிர், இருட்டு வெளியேறுவது, உன்னை நெருங்கிய துன்ப சக்தி திரும்பிச் செல்ல முயற்சிக்கும். அதன் கடைசி சுவாசம். அது உன்னை பயமுறுத்த வரவில்லை, அது உன்னை விட்டு செல்வது, அது தோல்வி அடைவது. என் இரத்தமே, நீ எப்போதாவது உணர்ந்திருக்கிறாயா? திடீரென மனம் நிம்மதியாகிவிடுகிறது. கடினமான பிரச்சனை இருந்தாலும் அதற்குள் உள்ளங்கையில் ஒரு மென்மையான தீர்வு விழுந்துவிடுகிறது. அது உன் அறிவு அல்ல, அது அம்மன் அருள். நீ வீடும் இல்லாமல், காதலும் இல்லாமல், உறவும் இல்லாமல், நம்பியவரும் இல்லாமல் ஒரு தனிமையில் அழுது கிடந்த நாளை நினை. அப்போது உன்னை யார் தூக்கி எழுப்பினார்கள்? யார் உன் வாயில்லா அழுகைக்கு செவி கொடுத்தார்கள்? யார் உன் மூச்சில் உயிர் ஊட்டினார்கள்? நான் தான் உன் அம்மன், உன் ஆதாரம். என் தங்கமே, உன் பிரார்த்தனையை யாரும் கிண்டல் செய்யட்டும், உன் நம்பிக்கையை யாரும் இகழட்டும். ஆனால் அம்மன் உன்னிடம் பொறுப்பு எடுத்துவிட்டால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. எந்த செய்வினையும், எந்த சபவினையும், எந்த கண்மாயையும் உன்னை தொடாது. நம்பிக்கையில்லாமல் அதிசயம் வராது. நீ எத்தனை தடவை உடைந்து மீண்டும் நின்றாய், அவ்வளவுதான் உன் சக்தி, உன் வரம். இந்த உலகில் யாருக்கும் தெரியவில்லை உன் உள்ளத்தில் எவ்வளவு போராட்டம், நீ எவ்வளவு நொந்து வாழ்ந்தாய், எவ்வளவு முறை இருட்டில் சுவாசம் தேடியாய். ஆனால் அதே மனிதர்கள் உன் வெற்றியை பார்த்து அதிர்ச்சியடைவார்கள். என் பிள்ளையே, நீ ஏன் இந்த வழியில் வந்தாய் தெரியுமா? உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். உனக்காக நான் எழுதின விதி இது முழிச்சுட்டு விளங்கப் போகிறது. அது எந்த மனிதனாலும் எழுதி அழிக்க முடியாத விதி. நீ இந்த கண்ணேற்றுடனே பல வருடங்கள் போராடினாய். உன் சிரிப்பின் பின்னால் இருந்த வலியை உன் வீட்டிலுள்ளவர்களுக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு தெரியும். ஒவ்வொரு விழுந்த கண்ணீரையும் நான் எண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு துன்பத்தையும் நான் மனதில் வைத்திருக்கிறேன். இன்று முதல் உன் வாழ்க்கையில் அந்த துன்பம் உலகத்துக்கு தெரியாத அளவுக்கு நீ உயரப்போகிறாய். நீ தாங்கிய காயங்கள் உன்னை உயர்த்தும் அடித்தளம் ஆகும். நீ பிரார்த்தனை செய்வதை நிறுத்தாதே. அந்த நடுக்கம் வந்தாலுமே அம்மன் அருகில் இருக்கிறார் என்று, அந்த சக்தி வெளியில் ஓடிக்கொண்டிருக்கும் என்று நினைத்துக்கொள். என் தங்கமே, இப்போதிலிருந்து உன் உயிர் நிம்மதியை தொட்டு நடக்கும். உன் மூச்சில் அமைதி வரும். உன் கதவு தானாக திறக்கும். உன் எதிரிகளும் உன் முன் மண்டியிடுவார்கள்.
உன்னை முடிந்து போனவளாக நினைத்தவர்கள் உன் வெற்றியால் மண்டியிடுவார்கள். உன் கண்ணீர் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை அதிசயமாக மாற்ற வரப்பட்டது. உன் வலிமையை நீ அறிந்து கொள்ள நான் அனுமதித்த சோதனை அது. நீ நினைத்து நடக்காதது எதுவும் இல்லை. நீ ஆசைப்பட்டு கிடைக்காதது எதுவும் இல்லை. நீ சந்தோஷம் என நினைத்தது உன் காலடியில் வந்து நிற்கும். அம்மன் உன் பெயரில் அதிர்ஷ்டத்தை எழுதிட்டார். அது வந்து கொண்டிருக்கிறது. அந்த குளிர், அந்த நடுக்கம், அந்த சில நொடிகளில் உன் உடல் சோர்வடைதல், அது உன் ஆசீர்வாதம் உருவாகும் நேரம். ஆகையால் என் தங்கமே, பயம் கூடாதே, நடுங்க கூடாதே. அம்மன் உன்னுடன் இருக்கிறார். இன்று நீ சொன்ன பிரார்த்தனை உன் வாழ்க்கையிலேயே மிக பெரிய மாற்றத்தை தொடங்கிவிட்டது. உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த அமைதி, அது வெற்றியின் முதல் அடிப்பு. அதை உணர்ந்து மகிழு. என் தங்கமே, நான் உன்னுடன் என்றும் இருக்கிறேன்.